நாளின் செய்யும் வினைதானின் செய்யும் என நாடி வந்து கோளின் செய்யும் கொடுங்கூற்றின் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் sri kuberun tv நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள்.
நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் செப்டம்பர் 4ஆம் தேதி முதல் செப்டம்பர் 10ஆம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் 12 ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. மகர ராசி கால புருஷனுக்கு 10வது ராசி. சனி பகவான் ஆட்சி பெறும் வீடு. உத்திராடம் 2, 3, 4 பாதங்கள், திருவோண நட்சத்திரம், அவிட்டம் 1, 2 பாதங்கள் உள்ளடக்கியது. இந்த வார கிரகங்கள் இந்த ராசிக்கு எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 4ஆம் இடத்துல குருவே இருக்கிறார். சூப்பர், அருமையான இடம், மாத்ருஸ்தானம். குரு இருக்கிறார். குரு பார்வை 8ஆம் இடத்தை குரு பார்க்கிறது, 10ஆம் இடத்தை குரு பார்க்கிறது, 12ஆம் இடத்தை குரு பார்க்கிறது. இந்த மகர ராசிக்கு ஏழரை சனி போயிட்டுருக்கு. சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய், சச்சரவின்றி சனீஸ்வர தேவே இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த சுலோகத்தை சொல்லுங்க. வெள்ளி சனிக்கிழமை தோறும் எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்க சனீஸ்வர பகவானுக்கு. தனி சந்நிதி இருக்கும் கோயிலாக தேர்ந்தெடுத்து தலைக்கு வர்றது தலைப்பாயோட போகும். மற்றபடி இந்த வார கிரகங்கள் இந்த ராசிக்கு பல நன்மைகளையே செய்யக்கூடிய ஒரு அமைப்பு நிச்சயமாக இருக்குது. பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பும். இருந்தாலும் கொடுக்கல் வாங்கல் செய்ய வேண்டாம். குடும்பத்தில் பார்த்து பேசணும். ஏழரை சனி நடந்தாலே கொஞ்சம் நிதான போக்கை கடைபிடிக்க வேண்டும். வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடம், உத்தியோகம் பார்க்குற இடம், வீடு எல்லாம் எதிர்ப்பாக பேசுவாங்க, டென்ஷனாக பேசுவாங்க. நீங்களும் டென்ஷன் ஆகிடுவீங்க. உடனே கோபத்தை வெளியில் கொணரக்கூடாது. நமக்கு ஏழரை நடக்குதுப்பா, கொஞ்சம் பார்த்து தான் பேசணும் அப்படின்னு எவ்வளோ அடித்தாலும் தாங்குறாண்டா அப்படின்ற மாதிரி நீங்கள் அனுசரித்து போயிட்டீங்கன்னு சொன்னால் ஓரளவுக்கு தலைக்கு வர்றது தலைப்பாயோட போகும். பிரச்சனைகளை நம்மளே நம்ம தீர்த்து கொள்ளலாம். இல்லை வர்ற பிரச்சனையில் பாதி பிரச்சனை காணாமல் போயிடும். நம்ம வந்து விட்டு கொடுத்து போகணும். கோபத்தை இருக்கக்கூடாது, கோபமே இருக்கக்கூடாது. யாராவது ஆஃபீஸில் இருக்காங்க, அவங்கள கூப்பிட்டு ஒரு மாதிரி பேசுகிறாங்க, பாஸே பேசுகிறாரு, இல்லை கூட இருக்கிறவங்க பேசுகிறாங்க, நம்ம போய் லெஃப்ட் ரைட்டு வாங்க முடியாது, வாங்கக்கூடாது, கோபத்தை காட்டக்கூடாது, நமக்கு தான் இழப்பு. அப்படிங்களா, சரிங்க, இந்த தடவை அட்ஜஸ்ட் பண்ணி போகலாம், இப்போ போகிறேங்க, அடுத்த தடவை தப்பு இல்லாமல் பார்த்துக்கலாங்க அப்படிங்கிற ஒரு பாலிசியில் பேசணும். பேசுனீங்கன்னு சொன்னால் கோவப்படுறவங்க கூட கோவப்பட மாட்டான், அவன் விட்டு கொடுத்து போவான் கட்சியில். அதுதான் வாழ்க்கை என்பதே, விட்டு கொடுத்து போனால் தான் வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும். இல்லை அப்படின்னு சொன்னால், விட்டு கொடுத்து போகலை அப்படின்னா எங்கேயுமே நம்ம தான் கெட்டு போயிடுவோம். வாழ்க்கை வந்து அப்படி தான் இருக்கும். அதுவும் ஏழரை சனி நடக்கும் பொழுது ஒரு போர்க்களமாக இருக்கும், டென்ஷனாக இருக்கும், ரணகலமாக கூட இருக்கும். சில நேரத்தில் கொஞ்சம் விட்டு ஒன்றுமே இருக்காது, டென்ஷன் தேவையில்லாமல் நீங்களே டென்ஷன் ஆகிடுவீங்க. அதனால் எச்சரிக்கையாக இருங்க. ஆனால் நீங்கள் உழைப்பை நம்பக்கூடிய அன்பர்கள், உண்மையான உழைப்பு உங்கள்கிட்ட இருக்கும். 4ஆம் இடத்துல குரு இருக்கார், மாத்திருஸ்தானம், தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம், வண்டி வாகனங்கள் ஆதாயத்தை தரும், படிக்கும் பிள்ளைகள் நல்லா படிப்பாங்க. ராகு வேறு இருக்கிறார். அப்போ சொத்து பத்துக்கள் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. சொத்து பத்து வாங்கிறது விற்கிறது போன்ற பிரிவில் பணியாற்றுபவர்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு வாரமாக இது விளங்கப் போகிறது. உங்களுக்கு பாருங்கள், 5ஆம் இடத்து அதிபதி 7ல் இருக்கார். அதாவது இளைஞர்கள் ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும் காதல் வயப்பட்டு அது லவ் கம் அரேஞ்ச் மேரேஜாக மாற்றுவதற்கான முயற்சியில் இறங்குவார்கள். மற்றபடி அதனால தான் 7 சுக்கிரன் இருக்கான். 8ஆம் இடம் குரு பார்வையில் இருக்குது. எந்த அசிங்கமும் அவமானமும் ஏற்பட்டு விடாது. நீங்கள் நேர்மையாக உண்மையாக உழைக்கும் பட்சத்தில் எந்த இடத்துலையும் உங்களுக்கு அசிங்கம் அவமானங்கள் ஏற்படாது. 8ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு நம்பி, அதாவது வரா கடன்கள் வசூலாகக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. வீட்டில் வயசானவங்க பெரியவங்க இருந்தால் அவங்க தேக ஆரோக்கியம் சிறப்பாக வரும். அதாவது கொஞ்சம் எழுந்து உட்காந்து நடமாட துவங்குவாங்க. மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் 10ஆம் இடம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. குரு பார்வையில் இருக்குது. 10ஆம் இடத்தை குரு பார்த்தால் பட்டங்கள் பதவிகள் தேடி வரும். வேலை பார்க்குற இடத்துல ப்ரொமோஷன் இன்க்ரிமெண்ட்டு, இது நாள் வரைக்கும் பிரச்சனையாக இருந்ததுப்பா, இப்போ நல்ல இடத்துல ட்ரான்ஸ்ஃபர் கிடச்சிதுப்பா, போய் வேலை பார்க்குறோம், ப்ரொமோஷன் கிடச்சிது, இன்க்ரிமெண்ட் கிடச்சிது, இப்படி சலுகைகள் கிடைக்கும். மேலதிகாரி சக ஊழியருடைய டார்ச்சர்கள் இல்லாமல் சந்தோஷமாக வேலை பார்ப்பீங்க. மன நிறைவு இருக்கும் உங்கள்கிட்ட வேலை பார்க்குற இடத்துல.
தொழில் பண்ணுறவங்களும் நம்பி கடன் வாங்கி தொழிலில் போடுங்க, தொழில் நல்லா அபிவிருத்தியாகும், சம்பாத்தியத்தை பார்ப்பீங்க. 10ஆம் இடம் சிறப்பாக இருந்தால் உங்களுக்கு கண்டிப்பாக எந்த குறையும் இருக்காது. வருமானம் வந்ததுன்னு வைங்க, அது எல்லாத்தையும் காம்பன்சேட் பண்ணிட்டு போயிடும். அப்போது 10ஆம் இடம் சிறப்பாக இருப்பதால் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு குறை கிடையாது. வர்ற வருமானம் அப்படியே தங்கிச்சுன்னா அப்புறம் நம்ம யாருங்க, அதுக்கு செலவு ஏற்படும்ல, அது சுப செலவாகத்தான் அமையும் உங்களுக்கு. அதான் வீடு வாசல் வாங்குவீங்க, அதில் இன்வெஸ்ட் பண்ணுவீங்க, பிள்ளைகளுக்கு கல்வி செலவு, இப்படி சுப செலவுகள் நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க. மற்றபடி பார்த்திங்கன்னா இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் நல்லாவே இருக்கும், ரொம்ப சிறப்பாகவே இருக்கும், சந்தோஷமாக இருக்க போகிறீங்க, எந்த குறையும் கிடையாது. முக்கியமான விஷயம் 10ஆம் இடம் தொழில் உத்தியோகஸ்தானம் சிறப்பாக இருக்குது. நீங்கள் புதுசாக தொழில் துவங்கணுன்னா கூட தொழில் ஆரம்பிக்கலாம். வேலைக்காக முயற்சி பண்ணுறோம், சும்மா தான் இருக்கேன் வேலை வெட்டி இல்லாமன்னா வேலைக்கு முயற்சி பண்ணுங்கள், வேலை வாய்ப்பு கிடைக்கும். இல்லை உங்கள் ஜாதக அமைப்புப்படி நீங்கள் வேலைக்கு போகணுமா தொழிலுக்கு போகணுமான்னு பார்த்து அதுக்கு தகுந்த ஒரு முடிவை எடுத்துக்கொள்ளுங்கள். கண்டிப்பாக அது அதைப்படி செயல்படக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படும். மற்றபடி ஈஸ்வரனை வழிபாடு செய்யுங்கள், முருகப்பெருமானை வணங்குங்கள், வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும். 4ஆம் இடத்த அதிபதி 11ஆம் இடத்த அதிபதி பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறார். அப்போது தாயால் அனுகூலம், அதே நேரத்தில் அசையா சொத்துக்கள் மூலம் வருமானம், சொத்து பத்துக்களில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க. மற்றபடி இந்த வாரம் மகர ராசிக்கு அற்புதமான ஒரு வாரம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.